எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, கர்த்தருடைய பிள்ளைகள் என்று சொல்லிக் கொண்டாலும் நாம் எல்லோரும் பலவீனமானவர்களே. நாம் மாம்சத்தில் இருக்கிறபடியினால் நமக்கு பலவிதமான சோதனைகளும் போராட்டங்களும் உண்டு. அவைகளை எளிதாக ஜெயித்துவிட முடியும். ஆனாலும் சில நேரங்களில் நமது மனதும் மாம்சமும் இடம் கொடுக்காது. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் நாம் என்ன செய்ய வேண்டும் என்பதை தான் இந்த வேத பகுதி நமக்கு சுட்டி காண்பிக்கிறது. பாருங்கள், சங்கீதம் 71:2 உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்து என்னை காத்தருளும், உமது செவியை எனக்கு சாய்த்து என்னை ரட்சியும். பாருங்க, சங்கீதக்காரன் தேவ சமூகத்துல வந்து ஜெபிக்கும் பொழுது அவர் தேவ சமூகத்தில் ஏறெடுக்கிற அந்த விண்ணப்பத்தை கவனித்து பாருங்க. ஆண்டவரே, உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்து. அப்படியானால் இந்த வசனத்தை நான் வாசித்து தியானிக்கும் பொழுது யோசித்து பார்த்தேன். தேவனுடைய பிள்ளைகளை நாம் கர்த்தரை நேசிக்கிறவர்களாக மனதார ஆராதிக்கிறவர்களாக இருந்தாலும் நாம் பலவீனம் உள்ளவர்களே. ஏதாவது ஒரு காரியத்துல நாம் தவறுகிறவர்களாக இருப்போம். ஒருவேளை பட்டுன்னு கோபப்பட்டு விடுவோம். என்றைக்காவது ஒரு நாள் வேதத்தை வாசிக்காமல் இருந்து விடுவோம். என்றைக்காகிலும் ஒரு நாள் யாரிடத்திலாகிலும் கடின முகத்தை காண்பிப்போம். அப்படி ஒரு சில குறைவுகள் நம்மிடத்தில் காணப்படுகிறபடியினால் நமக்கு அவசியமான ஒரு சூழ்நிலையில தேவனுடைய ஒத்தாசை கிடைக்க வேண்டும் என்று ஜெபிக்கும் பொழுது சில நேரம் நம்முடைய மனசாட்சியே நம்மளை குற்றப்படுத்தும். ஆமா, நீ ஒரு நாளும் உண்மையா உத்தமமா இருக்கிறது இல்லை, எப்படி நீ ஜெபம் பண்ணா ஆண்டவர் உன் ஜெபத்துக்கு பதில் தருவார் என்று. அப்படிப்பட்ட போராட்டமான சூழ்நிலைகளில்தான் இந்த வசனம் நமக்கு ஆறுதலையும் ஆசீர்வாதங்களையும் கொண்டு வருகிறது. பாருங்க, உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்தருளும். நம்முடைய நீதி அழுக்கான கந்தை. ஒரு பழைய பாடல் உண்டு, என் நீதி எல்லாம் அழுக்கான கந்தை, என் நியாயமெல்லாம் குப்பைதானே. ஆம் பிரியமானவர்களே, நம்முடைய நீதி நம்முடைய நியாயம் என்று பார்த்தால் அது தேவனுக்கு முன்பு நம்மை தகுதியுள்ளவர்களாக நிறுத்தவே நிறுத்தாது. ஆகவேதான் இங்கே சங்கீதக்காரன் சொல்கிறான், உமது நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்தருளும், உமது நாமத்தின் நிமித்தம் என்னை ரட்சியும் என்று சொல்லுகிறேன். எனக்கு அன்பான தேவனுடைய பிள்ளைகளே, உங்க வாழ்க்கையில கூட ஏதாவது ஒரு இக்கட்டுக்குள்ள நீங்க இருந்து விடுதலை பெற முடியாத சூழ்நிலையில காணப்பட்டீங்கன்னா சோர்ந்து போகாதீங்க. ஆண்டவரை நோக்கி பார்த்து சொல்லுங்க, தகப்பனே, உம்முடைய நீதி நிமித்தம் என்னை விடுவித்தருளும்.
நிச்சயமா சொல்றேன், அந்த ஜெபம் கேட்கப்படும். ஏன்னா தேவனுடைய நீதி அப்பழுக்கற்ற நீதி. தேவனுடைய நீதி அது மாய்மாலம் இல்லாத நீதி. தேவனுடைய நீதிதான் உண்மையான நீதியாய் இருக்கிறபடியினால் அவருடைய நாமத்து நிமித்தம், அவருடைய நீதியின் நிமித்தம் என்னை விடுவித்தருளும் என்று ஜெபிக்கும் பொழுது அந்த ஜெபத்துக்கு சரியான பதிலை அவர் தருவார். உங்க துக்கம் சந்தோஷமா மாறும். நீங்க இருக்கிற நிலையிலிருந்து விடுதலை பெறுவீங்க. கர்த்தர் உங்களை நினைத்தருளுவார். நம்ம ஜெபிப்போமா? எங்கள் அன்பின் பரலோக தகப்பனே, இந்த பரிசுத்தமான நல்ல காலை பொழுதுக்காய் ஸ்தோத்திரம். உங்க அன்பின் கரத்திலும் அது பிள்ளைகளை தருகிறேன், ஆசீர்வதிக்கிறேன் அப்பா. ஆண்டவரே, ஏதோ ஒரு காரியத்துல விடுதலைக்காக, ஆசீர்வாதத்துக்காக, சமாதானத்துக்காக காத்திருக்கிற உமது பிள்ளைகள் தங்கள் இருதயத்துல சஞ்சலத்தோடு இருப்பார்கள் என்று சொன்னால், உமது நாமத்தின் நிமித்தமும் உமது நீதியின் நிமித்தமும் நீர் அவர்களை விடுவித்தருளும்படி நான் ஜெபிக்கிறேன். எப்சிபா, என் கர்த்தர் சொல்லுகிறார், என் கிருபையினால் உன்னை தாங்கி நடத்துகிறேன். மனோகரன், ஆமென், அவருடைய கரம் உன்னை விட்டு விலகாது என்று கர்த்தர் சொல்லுகிறார். தகப்பனே, உமது பிள்ளைகளை தாங்கி நடத்தி ஆசீர்வதிங்க. தெய்வீக கரம் உமது பிள்ளைகளோடு இருக்கட்டும். இயேசு கிறிஸ்துவின் அற்புத நாமத்தில் பிதாவே, ஆமென். பிரியமானவர்களே, கர்த்தருடைய நீதி உங்களை பாதுகாக்கும். God bless you.